அன்புவும் ஆனந்தியும் ஒரு வழியாக திருமூர்த்தியை கொண்டு வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் நேராக ஜட்ஜி கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு திருமூர்த்தி கிட்ட இருந்து வாக்குமூலத்தை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அன்பு மேலே எந்த தப்பும் இல்லை, அன்பு நிரபராதி அப்படின்னு மகேஷே சொல்கிறாரு. அரவிந்த் அன்பு தானே எல்லா தப்பையும் செஞ்சான், அன்பை ஏன் காப்பாற்ற நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் மகேஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கரெக்டாக திருமூர்த்தி தான் எல்லா தப்பும் செஞ்சவன் அப்படின்னு சொல்லி அன்பும் ஆனந்தியும் திருமூர்த்தியை கூட்டிக்கிட்டு போலீஸோட வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே அரவிந்த் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. ஆனால் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அரவிந்த் மேலதிகாரி கிட்ட பேசி இன்ஸ்பெக்டரை சரி கட்டலாம் அப்படின்னு நினச்சி வராரு. ஆனால் இன்ஸ்பெக்டர் ஜட்ஜுக்கிட்டேயே கூட்டு போயிட்டு வாக்குமூலம் வாங்கின விஷயம் அவருக்கு தெரியலை. நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், அன்பு, ஆனந்தி, மகேஷ் 3 பேரையும் நான் தான் பலமுறை கொல்ல முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த திருமூர்த்தி எல்லார் முன்னாடியும் ஒத்துக்கிறாரு. அன்பு உடனே, நீ கார்மெண்ட்ஸில் யாரோட உதவியும் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சுருக்க முடியாது, யார் உனக்கு உதவி பண்ணா, பீச்சில் கொல்ல வரும்போது உன் கூட ஒருத்தன் வந்தானே அவன் யார் அப்படின்னு கேட்குறாரு. உடனே திருமூர்த்தி அரவிந்தை மாட்டி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இல்லை நான் மட்டும்தான் செஞ்சேன், கூலி ஆட்களை காசு கொடுத்து ஏற்பாடு பண்ணி தான் நான் எல்லா விஷயத்தையும் செஞ்சேன், என் கூட வேறு யாரும் தொடர்பில் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு தில்லைராஜா அன்பு கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உடனே மகேஷும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், அன்பு மேலே இருந்த கோவத்தில் இப்படிலாம் பண்ணிட்டேன், என்ன முதல்ல மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மகேஷும் அன்பு கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அன்பு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையை சொல்லிடுறாரு.